Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் வேக்கன்சி பொசிஷன் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான பதிவு தான். ஏற்கனவே பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான ஆயத்த பணிகள் வந்து துவங்கிட்டாங்க. எல்லாமே வந்து அட்டவணைப்படி ஓரளவுக்கு ஆல்மோஸ்ட் போய்கிட்டே இருக்குது. இப்போ ஜூனில் பார்த்திங்கன்னா tet Exam நடைபெறும், பேப்பர் 2க்கான நியமன தேர்வு. ஸோ அதுக்கு முன்னால் இந்த இரண்டு TET paper 1 result, TET paper 2 exam, இது எல்லாமே எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜூனில் வந்து ரொம்ப ப்ராசஸ் வேகமாக நடக்கும். ஜூன் எண்டில் அல்லது ஜூலை ஃபஸ்ட் வீக்லேயே வந்து உங்களுக்கு TET paper 2 அப்பாயின்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பேப்பர் 1 Exam எழுதிடுறாங்க. ஸோ அந்த வேக்கன்சியும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து ஜூலையில் போட்டு முடிச்சிட்டாங்கன்னா ஆகஸ்ட்டில் வந்து உங்களுக்கு pg trb call for பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதில் வேக்கன்சி பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா பழைய நோட்டிஃபிகேஷனில் முதல்ல வந்து 50 அப்புறம் 200 போட்டிருந்தாங்க. இப்போ கணக்கெடுப்பு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொரோனா காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2020 2 வருஷம் வந்து டீச்சர்ஸு மற்றும் அரசு ஊழியர்களுக்குனா எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்க. அதனால் வந்து 60 இயர்ஸ் ஆகிடுச்சு. அந்த 60 வருடம் என்பது அது முடிவடையக்கூடிய அந்த காலம் ப்ளஸ் எக்ஸ்டென்ஷன் பார்த்திங்கன்னா டீச்சிங் போஸ்ட் மட்டும் மேக்கு அப்புறமா, அதாவது ஜூன் 10 தேதி, அதாவது 5 தேதிக்கு மேலே வந்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் 60ல் முடிஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 1 இயர் எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க. இது போக அந்த பிட்வீன் எந்த மந்த்தாக இருந்தாலும் பண்ணுவாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா யூஜிக்கு வந்து அது தராமல் இருந்தாங்க ஒரு வருஷம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குமே வந்து அந்த வேக்கன்சியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்ஜிடி மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேக்கன்சி வந்து கம்மியாகவே இருக்குது. பிஜி டீச்சரை பொறுத்த மட்டும் எப்போவுமே வந்து ஒரு சர்டன் வேக்கன்சி இருந்துக்கிட்டே இருக்கும். மோரோவர் இந்த இதில் பார்த்திங்கன்னா நிறைய மாடல் ஸ்கூல்ஸ் வந்து தன்னிச்சையாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆண்டு பார்த்திங்க அப்படின்னா அனைத்து பிரிவுகளும் அனைத்து பாடப்பிரிவுகளையும் வந்து பள்ளிகளில் துவங்க வேண்டும். எஸ்பெஷலி வந்து காமர்ஸ் பிரிவு துவங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி துவங்கும் பொழுது ஒரு 9 வேக்கன்சி வந்து உருவாகும். இது போக அப்கிரேடான ஸ்கூல் ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால் அப்கிரேடான ஸ்கூல்ஸ் நிறைய இருக்குது. அதில் எல்லா வேக்கன்சியும் இன்னும் ஃபில் ஆகலை. ஸோ உதாரணத்துக்கு எங்கள் ஸ்கூல்லே பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸ் வந்து இன்னும் வந்து அது எய்டட் போஸ்ட்டாக மாறலை, பணம் சம்மந்த போஸ்ட்டாக மாறலை. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. அது 1 2 போஸ்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான வேக்கன்சி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 9லேருந்து 10 வேக்கன்சி பொசிஷனுக்கு அந்த 10 சப்ஜெக்ட் வேக்கன்சி வந்து அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
Especially Tamil, English, science subject, economics, commerce, அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, இந்த சப்ஜெக்ட்லாம் வந்து நம்பர் ஆஃப் வேக்கன்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன போஸ்ட் இருக்கக்கூடிய இந்த மைக்ரோ பயாலஜி, அப்புறம் ஜாகிரஃபி, ஈவன் கம்ப்யூட்டர் சயின்ஸு, இது கூட ஓரளவுக்கு வரும். பட்டு மீகராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற போஸ்ட்டை பொறுத்த மட்டுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். வேகன்சி பொசிஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். டோட்டலாக அல்டுகெதராக பார்த்தாங்கன்னா கூட ஒரு 1000க்கு மேலே வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து நம்ம இதை நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, எப்போ டிஆர்பி வரும், ப்ளஸ் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படின்னு. ஸோ வேக்கன்சி பொசிஷன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு போஸ்ட் மட்டும்தான் தேவை. அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டுமே இந்த போட்டித் தேர்வுக்குள்ள உள்ளே நம்ம நுழைய முடியும். அது மட்டும் இல்லை, நான் சொல்லுவேன் pg trb வந்து ஒரு ஃபில்ட்ரேஷன் மட்டும்தான். பட் இப்போ tet கூட பாருங்களேன், நியமன தேர்வில் tet நீங்கள் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இது எழுத முடியும். அப்புறம் இதில் நிறைய மார்க் வாங்கினா தான் வர முடியும். ஆனால் பிஜிடிஆர்பியில் ஒரே நியமன தேர்வு. அது கல்லூரியும் பாருங்கள், இப்போ கல்லூரி தேர்வுலையும் அதே மாதிரி தான். அப்போ யாரெல்லாம் ஸ்லெட்டு நெட்டு வச்சுருக்கீங்களோ அல்லது இங்கே tet வச்சுருக்கீங்களோ அவங்க தான் வந்து tet அப்புறம் காலேஜுக்கெல்லாம் போக முடியும். ஆனால் பிஜிடிஆர்பிக்கு வந்து ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் தான், பிஎட்ன்ற ஒரே குவாலிஃபிகேஷன் தான். அதனால் டிகிரி முடிச்சுட்டு பிஜி டிகிரி முடிச்சுட்டு அந்த பிஎட்டில் இருக்கிறவங்களுக்கான நல்ல வாய்ப்பு. ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து கடினமாக உழைக்கும் பொழுது நிச்சயமாக வந்து உங்களுக்கு அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்துட்டிங்கன்னா நிச்சயம் உள்ளே வந்துடலாம். ஸோ நம்முடைய சேனல் சார்பாக ப்ரொமோட் பண்ணியிருக்கக்கூடியது especially psychology and GK. So அதற்கான கிளாஸஸ் வந்து மே மந்த்துக்கான வேக்கன்சி பொசிஷனை வச்சு போய்கிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடமாக இது நிறைய பேட்சஸ் போயிருக்கு. அவங்களுக்குலாம் நிறைய டெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா வெல் வேர்ஸ்டாக இருக்குது. ஸோ ஒரு நல்லபடியாக அந்த psychology மற்றும் ஜிகேல நீங்கள் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுக்கும்போது நிச்சயமாக உங்களுடைய கணிசமான அளவுக்கு வந்து மார்க் கூடும், டாப் மார்க் வரும். 3 டிஜிட் 100க்கு மேலே எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதற்கு இணைவதற்காக கீழே தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ அடுத்த பேட்ச் பார்த்திங்க அப்படின்னா ஜூனில் வந்து ஆரம்பிக்கும். ஃபுல்லி ஆன்லைன் தான். இது போக நம்மளுடைய சேனல்லேருந்து எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் இருக்கக்கூடிய materials வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் தகுதி தேர்வுக்கான ஒரு material இருக்குது. அது பார்த்திங்கன்னா வெறும் 500 ருபீஸ் தான். அது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது போக காமர்ஸுக்கான தமிழ் இங்கிலீஷ் மீடியம் material இருக்குது. ஸோ காமர்ஸ்க்கான test பேட்சும் இருக்குது. ஸோ காமர்ஸ் கிளாஸஸ் இப்போ போய்கிட்டே இருக்குது. ஸோ அது வந்து கிளாஸஸ் வந்து இப்போது இடவில் ஆரம்பிக்க முடியாது. ஸோ எல்லாமே ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் பண்ணாலும் கூட கண்டிப்பாக வந்து 2 or 3 மந்த்ஸுக்குள்ளே நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து கால் ஃபார் வந்துடும். ஆகஸ்ட்டில் நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல வேகன்சி பொசிஷன் இருக்கும். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போவுமே திட்டமிட்டு படிங்க. எதில் நீங்கள் வீக்காக இருக்கீங்களோ அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் பெற்று ஒரு ஆசிரியராக வாழலாம். வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலை பல பேருக்கும் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.